எங்கட வடக்கு மாநிலத்தில் கூட உங்களோட இளங்குமரன் ஒரு குழந்தை ஒன்று இருக்கிறார். அந்த குழந்தைக்கு சில நேரங்களில் என்னத்தை கதைப்பது என்னத்தை கதைக்காது என்று கூட தெரியாது. மிக முக்கியமானது, முக்கியமாக என்பிபி அரசாங்கத்துக்கு இது முக்கியமாக ஏனென்றால் இளங்குமரன் போன்ற குழந்தை பிள்ளைகள் வந்து எங்களோட ரஜீவன் போன்ற வயது போன குழந்தை பிள்ளைகள் வந்து பராமரிக்கப்படலாம். 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து யாழ்ப்பாணத்துல தெல்லிப்பளையில கொண்டு வந்து ஒரு ஆசிரமத்துல வைக்கப்பட்டிருந்தது. அவர்களுடைய குளிக்கும் அறைக்கு வந்து கேமரா செட் பண்ணப்பட்டிருந்தது. இனத்துக்கு ஒவ்வாத லோயஸுடைய வேலை காரணமாக அந்த வழக்கு நீர்த்து போக செய்யப்பட்டது. கௌரவ சமன்மலி குணசிங்க அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணை வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற கருத்துக்களில் இருந்து நான் மிகவும் ஆழமாக ஆமோதிக்கிறேன். அதுக்குரிய காரணம் என்னவென்றால், மலையக மக்கள், மலையகத்தில் நான் கிட்டத்தட்ட 5 வருடங்கள் வைத்தியராக 7 வருடங்களும் ஒரு பாடசாலை டீச்சராக 5 வருடம் ஹட்டனில், நோவூட்டில், டிக்கோயாவில் 5 வருடங்கள் நான் படிப்பித்திருக்கிறேன். அந்த விதத்தில் அங்கே அந்த வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கை தரம், அவர்களுடைய நிலைமை தொடர்பாக நன்றாக எனக்கு தெரியும். அதில் எங்களுடைய சமான்மலி குணசேகர் அவர்களுக்கு ஒரு முக்கியமான விடயம் என்று நான் சொல்றேன் என்னென்றால், இந்த மலையக மக்கள்ல இருக்கிற குழந்தைகள் வந்து 2 விதமான பிரச்சனைகளை எதிர்நோக்கிறார்கள். ஒன்று மந்த போசனை, ரெண்டாவது வந்து இந்த அவர்களுடைய கல்வி தொடர்பான பிரச்சனை, மூன்றாவது இந்த பாதுகாப்பு பிரச்சனை. இந்த பாதுகாப்பு பிரச்சனை உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லுகிறேன். 2022ஆம் ஆண்டு மலையக மக்கத்துல மலையக மக்களுடைய குழந்தைகள்ல தாய் தந்தை இல்லாத குழந்தைகளை பொறுப்பேற்பதாக 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து யாழ்ப்பாணத்துல தெல்லிப்பளையில கொண்டு வந்து ஒரு ஆசிரமத்துல வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஆசிரமத்துல வைக்கப்பட்டிருந்த இடத்துல அவர்களுடைய பாத்ரூமுக்கு, அவர்களுடைய குளிக்கும் அறைக்கு வந்து கேமரா செட் பண்ணப்பட்டிருந்தது. அது தொடர்பாக ஒரு வழக்கு தொடரப்பட்டு அதுல நான் நினைக்கிறேன் எங்களுடைய குமாரவடிவேல் குருபரன் போன்ற இனத்துக்கு ஒவ்வாத சில லோயஸுடைய வேலை காரணமாக அந்த வழக்கு நீர்த்து போக செய்யப்பட்டது. இதன் ஆழம் எப்படி என்றால், ஒரு குழந்தை பிள்ளைகளுடைய பாத்ரூமுக்கு, டொய்லெட்டுக்கு கேமரா பூட்டுற அளவுக்கு வந்து அந்த குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். தயவுசெய்து கணக்கில் எடுங்க. அது மட்டுமல்ல, வடக்கு மாகாணத்துல போரால பாதிக்கப்பட்ட இந்த விடயங்கள் நீங்க சொல்லியிருக்கிறது லயங்களுக்கும் அதே நேரத்துல குடியிருப்புகளுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் வடக்கு மாகாணத்துல போரால பாதிக்கப்பட்ட அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள் எண்ணுக்கணக்காக இருக்கிறார்கள். வடக்கு மாகாணத்துல இதுவரைக்கும் இருக்கிற குழந்தைகள் பராமரிக்கின்ற நிலையங்கள் தொடர்பான ஒரு கருத்து கணிப்பு கூட அரசாங்கம் இன்று வரைக்கும் எடுக்கல. நாங்கள் போய் பார்க்கிற நேரங்களில் SOS இருக்கிறது. SOS வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட, உங்களுக்கு தெரியும், சேவா சோழண்டு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம்தான் SOS. ஆனால் அது தவிர தனியார் நடத்துகின்ற எத்தனையோ தரம் குறைந்த குழந்தைகள் பராமரிக்கின்ற இடங்கள் வடக்கு மாகாணத்தில் இருக்கிறது. ஸோ அதை அரசாங்கம் ஒரு கணக்கொன்றை எடுத்து அந்த பிள்ளைகளுடைய தகவல்களை எடுத்து அரசாங்கத்திட்ட கொண்டு வரணும் என்று எங்களுடைய கௌரவ குழந்தைகளுக்கு சம்பந்தமான அமைச்சர் சாவித்ரி போல்ராஜிட்டையும் நான் நேரடியாக கேட்டிருந்தேன். ரெண்டாவது விடயம், இந்த குழந்தைகள் தொடர்பான விஷயத்துல சாதாரணமாக வெளிநாட்டில் ஒரு குழந்தை வந்து துன்புறுத்தப்பட்ட அவர்களுடைய ஹொட்லைனுக்கு கால் பண்ணுகின்ற போது போலீசார் நேர வருகிறார்கள். சைல்ட் சர்வீஸ் ஆபீசர்ஸ் இருப்பார்கள். அவர்களுக்கு போலீசாரை விட அதிக தராதரங்கள் இருக்கும். அவர்கள் நேரடியாக போய் இன்டர்வென்ஷன் செய்யலாம். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு டெவலப்மெண்ட் ஆபீசரோ அல்லது வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் போய் ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தையை பாரம் எடுக்க இயலாது. ஆகவே அரசாங்கம் நான் நினைக்கிறேன் இந்த விடயத்துல அதிகம் கவனம் செலுத்தணும் என்று. அம்மணி இன்னொரு விடயத்தையும் சொல்லுறேன், சரியா கவலைப்படுங்க. நீங்கள் ஒரு அம்மான்னு நினைக்கிறேன், நான் சரியா கவலைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். முல்லைத்தீவுல வந்து மாஞ்சோலை வைத்தியசாலையில ஒரு 2 வீக்ஸ் 2 கிழமைக்கு முன்னம் குகணேசன் டினோஜாங்கிற பிள்ளை, 12 வயசு பிள்ளை, நான் ஒரு வைத்தியர் அதால தான் சொல்றேன், 12 வயசு பிள்ளை உணவு ஒவ்வாமைக்கு அட்மிட் பண்ணப்பட்டு அங்கே அட்ரினலின் டைலூட் பண்ணாம அட்ரினலின் அடிச்சு அந்த குழந்தை இறந்து போயிருக்கிறது. எங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த வரைக்கும் அது தொடர்பான இந்த விசாரணையும் செய்யல. ஜோதிச்சு பாருங்க, தெற்கிலேயோ அல்லது வந்து சிங்கள மக்கள் வாழுகின்ற பிரதேசத்துல ஒரு 12 வயது பிள்ளைக்கு அட்ரினலின் அடிச்சு அந்த பிள்ளை செத்து போயிட்டேன்டா. உதாரணத்துக்கு ஒரு அஸ்மா வந்தால் சல்பியூட்டமோல் நெபுலைஸ் பண்ணணும், ஹைட்ரோகோர்டிசோன் கொடுக்கணும், எதுவுமே இல்லை. அட்ரினலின் அடிச்சு பிள்ளை செத்துட்டது. உறவினர்கள் எல்லாம் வைத்தியசாலைக்கு வெளியால இருந்து போராடுகிறார்கள். ஆனால் அது வெளியே தெரிய வரவில்லை. ஏனென்றால் வடக்கு கிழக்கு மாகாணம், எனக்கு தெரியல, உங்களுடைய மனச்சாட்சி ஒன்று இருந்தால் வடக்கு கிழக்கு மாகாணத்தை இதில் நீங்க சேர்த்திருக்கலாம் இந்த பிரேரணை. உங்களோட நான் ஒரு எதிர்கட்சி, நான் நினைச்சால் இந்த பிரேரணையை எதிர்த்து தான் கதைக்க வேணும். ஆனால் உங்களுடைய நல்ல பிரேரணை என்றால நான் உங்களுக்கு இதை ஆமோதித்து கதைக்கிறேன். ஏனென்றால் வடக்கு கிழக்கையும் சற்று பாருங்க, போரால பாதிக்கப்பட்ட எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள், அம்மா அப்பா இல்லாத எத்தனையோ குழந்தைகள் இருக்கிறார்கள், எத்தனையோ குழந்தை அநாதை இல்லங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு பணம் சேர்க்கிறோம் என்று வெளிநாட்டில் இருக்கிற டயஸ்போராக்கள் வந்து சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட முக்கியமாக ஸ்ரீதரன் போன்றவர்கள் வந்து வெளிநாட்டிலிருந்து பணம் கொள்ள கொள்ளையாக வேண்டுகிறார்கள் அந்த குழந்தைகளை பராமரிக்கிறோம் என்று. கடைசி நேரத்தில் விடுதலை புலிகளால கடைசி நேரத்தில் வைத்திருக்கப்பட்ட குழந்தைகள் இடம்பெயர்ந்து இப்போது அவர்கள் வளர்ந்து கல்யாணம் கட்டி இருக்கிறார்கள். ஆனால் இருக்கிறதுக்கு வீடு இல்லை, அம்மா இல்லை, அப்பா இல்லை, இருக்கிறதுக்கு வீடும் இல்லை. ஆகவே இந்த பிரேரணையில நீங்கள் வடக்கு மாகாணத்தையும் அல்லது வந்து போரால பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைகளை சேர்த்திருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்போம். ஒரு விடயம். அடுத்தது இன்னொரு விடயம் சொல்றேன் என்றால், இந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம். எனக்கும் குழந்தை ஒன்று இருக்கிறது, இந்த குழந்தைகள் என்றது எங்களுடைய எதிர்காலம். அவர்களுடைய படிப்பு விஷயத்துல வந்து நாங்கள் தலைகிறதை நாங்களோட எதிர்த்து தான் கதைக்கணும். என்றால் 6ஆம் ஆண்டு பிள்ளைகளுடைய பாட புத்தகத்துல நாங்கள் சேர்க்கப்பட்ட இந்த பாராளுமன்றத்துக்கு முதன் முதலாக இந்த சமலிங்கிக சம்பந்தமான விடயத்தை கொண்டு வந்தது நான்.
මන්ත්‍රීතුමා
ஒரு பால் ஒரு பால் நன்றி.
ඔබතුමා විනාඩි 2ක් කාලයක් තියෙනවා.
ஒரு பால் புணர்ச்சி தொடர்பான விடயத்தை இந்த பாராளுமன்றத்தில் முதன் முதலாக சமர்ப்பித்தது நான். ஆகவே அதன் பிறகு அப்போது யாருமே நம்பவில்லை, அப்போ விடயம் இருக்கின்றது நம்பவில்லை. ஆனால் அந்த விடயத்தில் அது தவிர வடக்கு மாகாணத்து குழந்தைகளுடைய ஒரு காலத்திலே யாழ்ப்பாணம் வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்தியர்கள் கூட தெற்குல வந்து வேலை செய்து பிரபல்யமான வைத்தியர்களாக இருந்தவர்கள். ஆனால் இப்போது வடக்கு மாகாணத்தில் இருந்தால் முழு கஞ்சா கபின் எல்லாமே வடக்கு மாகாணத்தில் இருந்தால் இந்தியா ஊடாக தெற்கு கொண்டு வரப்படுது. ஆகவே குழந்தைகளுடைய எதிர்காலம் என்று நீங்கள் பார்க்கல அந்த விடயங்களை பார்க்கணும். ஆனால் இந்த குழந்தைகளுக்கு பராமரிப்பு நிலையம் கட்டுறதில் ஜேவிபி அரசாங்கம் இந்த விடயத்தை கொண்டு வதை நான் ஆமோதிக்கிறேன். ஏனென்றால் எங்கட வடக்கு மாகாணத்தில் கூட உங்களோட இளங்குமரன் ஒரு குழந்தை ஒன்று இருக்கிறார். அந்த குழந்தைக்கு சில நேரங்களில் என்னத்தை கதைப்பது என்னத்தை கதைக்காது என்று கூட தெரியாது. ஆகவே இந்த குழந்தைகள் பராமரிப்பு நிலையம் மிக முக்கியமானது. முக்கியமாக என்பிபி அரசாங்கத்துக்கு இது முக்கியமாக ஏனென்றால் இளங்குமரன் போன்ற குழந்தை பிள்ளைகள் வந்து எங்களோட ரஜீவன் போன்ற வயது போன குழந்தை பிள்ளைகள் வந்து பராமரிக்கப்படலாம். ஆகவே ஆனால் இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கிற போரால பாதிக்கப்பட்ட இந்த குழந்தைகளுக்கு தயவு செய்து தாங்கள் ஏதாவது ஒரு நல்ல விடயம் ஒன்றை செய்யணும். எத்தனையோ தாய் தந்தை இல்லாத பிள்ளைகள் வடக்கு மாகாணத்தில், முக்கியமாக கிளிநொச்சி வருமானம் குறைந்த மாவட்டம், முல்லைத்தீவு வருமானம் குறைந்த மாவட்டம், மன்னார் வருமானம் குறைந்த மாவட்டம், வவுனியா வருமானம் குறைந்த மாவட்டம். ஆகவே இப்படியான ப்ரொபோசல் கொண்டு வரும்போது தெற்கு மலையகம் என்று மட்டும் கொண்டு வராமல் வடக்கையும் சேர்த்து வடக்கில் வாழுகின்ற தமிழ் மக்கள் கூட இந்த நாட்டின் பிரஜைகளாக நீங்கள் கருதி இந்த பிரேரணையை கொண்டு வந்திருந்தீங்களா நன்றாம். ஆனால் உங்களுடைய இந்த பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன்.